கனடாவின் வான்கூவரில் உள்ள ஏர் கனடா லவுஞ்சில் சூடான ஓட்மீலில் கை வைத்ததால் காயமடைந்த நபருக்கு இழப்பீடு கிடைக்காது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதமளவில் அவர் விமானத்திற்காக காத்திருந்து சுயசேவை கொள்கலனில் இருந்து ஓட்மீலை பரிமாறி கொண்டிருந்த போது நடந்தது. ஓட்மீல் மிகவும் சூடாக இருந்ததாகவும் அவரது கையில் தெரித்ததாகவும் இதனால் வலி மற்றும் தீக்காயங்கள் ஏற்பட்டதாகவும் அந்த நபர் கூறினார். இதன் பின்னர் அவர் லாஸ் வேகாஸில் முதல் மற்றும் இரண்டாம் நிலை தீக்காயங்களுக்கு சிகிச்சை பெற்றார். தான் முழுவதுமாக நலமடைய ஒரு மாதத்திற்கு மேலாக ஆனது என அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஓட்மீல் தீக்காயத்தை ஏற்படுத்தியது என்பதை ஏர் கனடா ஏற்றுக்கொண்டது. எவ்வாறாயினும் சூடான உணவு ஒரு பொதுவான ஆபத்து எனவும் விமான நிறுவனம் எல்லாவற்றையும் முழுமையாக பாதுகாப்பாக வைக்க வேண்டிய அவசியமில்லை எனவும் பிரிட்டிஷ் கொலராடோ நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அத்துடன் கொள்கலனில் எச்சரிக்கை அறிகுறிகள் இருப்பதாகவும் நீதிமன்றம் சுட்டிக்காட்டியது. இறுதியாக அவரது காயங்களுக்கு ஏர் கனடா பொறுப்பல்ல என நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.